தெரியல, ஏன் தெரியல?
Welcome to Vadasatti boys. நீங்கள் நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னு தெரியுதா? இந்த இடத்த பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், நாங்கள் இப்போ Velliangiri போயிட்டு வந்துட்டோம்.
ishayoga
isha யோகாவுக்கு போயிட்டுருக்கோம்.
வெள்ளியங்கிரி போய் வந்துட்டோம்.
ஆ
ஈசாவில் போய் வந்தாச்சு.
ஆ
ஆதி யோகி பார்க்க போகிறோம்.
வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்த்தது மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என்ன ஒன்று,
ம்
அருமையான தரிசனம்
பிதிக்கிட்டாப்புல தலைவர் செஞ்சிட்டாப்புல.
வச்சு செஞ்சுட்டாப்ல.
எல்லார் காலையும் வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கி வச்சாச்சு,
என்னன்னா வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வெள்ளியங்கிரி பார்க்கணும்னு நினச்சி வந்துட்டோம். அனுபவப்பட்டுட்டோம். கண்ணில் ரத்த கண்ணீர் வந்துடுச்சு. பார்த்துட்டோம். ஆனால் பயந்துலாம் வரல. ஏழாவது மலை ஏறி ஐயனை மனசோடு தரிசனம் பண்ணியாச்சு.
தரிசனம் அருமையான தரிசனம்,
2 வாட்டி தரிசனம் பண்ணியாச்சு.
சூப்பர் தரிசனம்.
சுற்றி நல்லா பார்த்துட்டு இறங்கி வந்து கீழே நிற்கும் போது 2 காலையும் கட்டி வச்சிட்டோம்.
கழட்டி வச்சாச்சு.
ஆனால் என்ன ஒன்று, ரொம்ப ஆனந்தமாக இருந்து சிறப்பாக இருந்தது அவரை பார்க்கும்போது.
போய் மெக்கானிக்கிட்ட போய் ஜாயின் பண்ணிப்போம்.
அந்த ஒரு காரணத்தால் வலியை பொறுத்துக்கிட்டோம். அவரை போய் பார்த்தோன்னு நிம்மதியாயிடுச்சு. ஆனால் இறங்கும் போது அல்லோல் பட்டுட்டோங்க.
கஷ்டப்பட்டு ஏறினதுக்கு மேலே பலன் கிடச்சதா?
அதேமாரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், எல்லா யூடியூப்லையும் சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு மலையும் லாஸ்ட்டு மலையும் கஷ்டம்னு.
ஒரு 12 மணி நேரம் மேலே ஏறிப்போமா?
இப்படிலாங்களா ஏழு மலையும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை, அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போட போகிறேன். போகலாமாம்மா?
ஆதி யோகி பார்க்க போகிறோம், வாங்க போகலாம்.
போயிட்டு ஆதி யோகியை பார்த்துட்டு வருவோம் ஜாலியாக. ஏய் மாட்டு வண்டி போட்டேடா.
அவன் பொம்பளை தான் எடுப்பானா?
வந்து நடக்க முடியாதவங்க மாட்டு வசதி இருக்குது. அழகாக மாட்டு வண்டி புக் பண்ணி அதில் போகலாம்.
ஒரு 10 ரூபா தான்.
10 ரூபா தான் ஒரு டிக்கெட்டு. அது போகிறதுக்கு 10 ரூபா, வரத்துக்கு 10 ரூபா. அது ஒரு வண்டி போகுது, ஒரு வண்டி வருது.
ஜஸ்ட் 500 மீட்டர்.
ம் அதான் நடக்க முடியலை அப்படின்னா போயிட்டு மாட்டு வண்டி புக் பண்ணிட்டு அழகாக மாட்டு வண்டியில் ஜாலியாக அந்த மாதிரி போகலாம். நமக்கு ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி தான் இருக்குது, அதனால தான் நடந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் வரத்த இடத்த தான் சும்மா போய் சொல்லுவேன், அவ்வளோதான். வந்தாச்சு. பேக் சைடு இது வந்து ishayoga ஸ்டாச்சுவுக்கு பேக் சைடு. இல்லை, ஸ்டாச்சுவுக்கு பேக் சைடு வரும். ஃப்ரண்டில் அப்படியே போவோம். அப்படியே இருக்குண்டு ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம். ஆல்ரெடி நிறையா பேர் அந்த ஸ்டாச்சு வந்து போய் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்திருக்கேன், ஆனால் பின்னாடி வரல. ஃப்ரண்ட் சைடு மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம். ஏன்னா அது நான் சபரிமலைக்கு போன அந்த நேரம் ஃப்ரண்ட் சைடு மட்டும் போய் பார்த்துட்டு அந்த லைட்டிங்லாம் காட்டுவாங்க. நைட்டு ஒரு 7 மணி போல் வந்தீங்கன்னா டெய்லி அது இருக்குது. ஒரு 7 மணி போல் இங்கே வந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் லைட்டிங் அந்த இந்த சிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக 3D எஃபெக்டில் லைட்டிங் காட்டுவாங்க. அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அது டெய்லி பண்ணுவாங்க. இந்த சைடு வந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நைட் டைமில் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள்.
நல்லாயிருக்கும். அந்த 3D எஃபெக்டில் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். நான் ஒரே ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். நேற்று நைட்டே வரதான் பிளானு, யாராலையும் முடியல. செம்ம டயர்டாக இருந்தது எல்லாருக்குமே. அது கால்லாம், அதான் சொன்னேன், கால்லாம் செம்ம வலி, நடக்கக்கூட முடியல. அதனால் அங்கேயே வெள்ளியங்கிரி அடிவாரத்துலேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கி எழுந்து தான் அதுக்கப்புறம் கிளம்பி வந்திருக்கோம். இது இப்போ பகலில் பார்க்குறத விட நைட்டில் பார்த்தோன்னா செம்ம பிரம்மாண்டமாக இருக்கும். ஃபுல்லாகவே பேக் சைடு எல்லாமே வந்து ஃபுல் பிளாக்காக இருக்கும், இருட்டாக. அந்த ஒரு ஸ்டாச்சு மட்டும் வந்து 3D எஃபெக்டில் செம்மையாக பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இங்கே மெயினாக அந்த கூட்டம், க்ரௌடு அப்படின்றதெல்லாம் மெயினாக அதுக்காக தான் வரும். பகலில் கம்மியாக தான் இருக்கும். நைட்டில் வந்து ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், செம்ம க்ரௌடாக இருக்கும். அதை ஸ்டாச்சு பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே, ஃபைனலாக வந்தாச்சு. ஸ்டாச்சுவோட ஃப்ரண்ட் சைடில் நம்ம இருக்கோம்.
இது போகுது பாருங்க. அது
அவ்வளோதான் அவ்வளோதான். ishayoga பார்த்து முடிச்சாச்சு. ஆதி யோகியை பார்த்து முடிச்சாச்சு. கிளம்ப வேண்டியதுதான். எல்லாம் இதை சாமி சாமின்றாங்க. எனக்கு நான் அதை ஏற்றுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. சும்மா சாதாரணமாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வரணும் அப்படின்னா வந்துட்டு வேணால் ஜாலியாக பார்த்துட்டு போகலாமே தவிர
பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி காணாத ஒரு இடம் அது. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து அடிமுடி காணலாம்.
அடிமுடி காணலாம். ஏன்னா அந்த சிலை வந்து கீழே நிற்கிது, அதானே.
ஆமாம், இவ்வளோ அடிமுடி தெரியல, அது பாதி முடி மாதிரி தெரியுது, பாதி இடம் பாதி முடி மாதிரி.
பாதியோட அதனால அடிமுடி பார்க்கலான்ற. அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. அதெல்லாம் அப்படியே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு வரீங்கன்னா மேக்ஸிமம் நைட் டைமில் வாங்கப்பா. வெயிலில் வந்தீங்கன்னா செம்ம வெயிலாகுது, ஒன்றும் முடியல. நைட்டில் வந்தீங்க அப்படின்றவங்க தான் நீங்கள் ஸ்டாச்சுவும் பார்க்கலாம், லைட்டிங் இருக்கும். அந்த ஸ்டாச்சுவில் வந்து லைட்டிங் போடுவாங்க 3D எஃபெக்டில், அதுவும் நல்லாயிருக்கும், பார்க்கலாம். வேறு இங்கே பார்க்குற மாதிரி வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். அந்த சிலையை மட்டும் பார்க்கலாம், வேறு எதுவுமே இங்கே பார்க்குற மாதிரி கிடையாது. அதோட பார்த்தீங்கன்னா அது என்னமாம்மா, தியானலிங்கமா?
தியானலிங்கம்.
தியானலிங்கம். இதுக்கு முன்னாடி வந்து தியானலிங்கம் இருக்கும்.
இப்படி திரும்படா, இங்கடா.
அங்கே போனால்
காட்டுறா, அதுக்கு தான் தியானலிங்கம், தியானம் இப்படி தானே இருக்குன்னு காட்டுறா. இப்படி திரும்பி காட்டு.
இதுதான் தியானலிங்கம்,
பேக்கில் திரும்ப.
இதுதான் தியானலிங்கம்.
தியானலிங்கம் இப்படி தான் இருக்கும். மூலவர் இப்படி தான் இருப்பார். இங்கே வச்சு இந்த மாதிரி தான் வச்சுக்கிறாங்க.
இதை வேணால் போயிட்டு இதுக்கு முன்னாடி இங்கே வரத்துக்கு முன்னாடி அந்த தியானலிங்கத்தை அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலாம்.
பார்க்கலாம்.
அங்கே இருக்குது ஒரு 2-3 லிங்கம் இருக்குது, அதை பார்க்கலாம். அதில் நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. உள்ள தண்ணியில் போயிட்டு அந்த சாமியை பார்த்துட்டு கும்பிட்டு வர்றது, அப்புறம் போயிட்டு தியானம் பண்ணிட்டு வந்தது. அங்கே மொபைல் அலோடு கிடையாது, மொபைல் கேமரா எதுவுமே அலோடு கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம வச்சுட்டு தான் போகணும். பேக் முதல் கொண்டு வெளியில் வச்சுட்டு தான் போனோம். அதனால தான் அங்கே எதுவுமே எடுக்க முடியாது. இங்கே வந்து எடுக்கலாம். இங்கே எந்த ஒரு இதுவும் கிடையாது, தடையும் கிடையாது. இங்கே எடுத்துக்கலாம். அங்கே நீங்கள் போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டு தான் போயிடணும். அவங்ககிட்ட ஒரு ஸ்டோரேஜ் ரூம் இருக்குது, அதில் வந்து நீங்கள் எல்லாமே சப்மிட் பண்ணி தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் அது நல்ல செம எக்ஸ்பீரியன்ஸ் அந்த தியானலிங்கம் அப்படின்றது. போனோம்னா குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தியானலிங்கத்தில் போயிட்டு இந்த ஒரு 10 வந்து 15 நிமிஷம் தியானம் பண்ணுறதுக்கு அமைதியாக இருக்குது அந்த இடம். அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது சும்மா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்துட்டு அந்த ஸ்டாச்சுவை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியது தான், வேறு எதுவுமே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பை.